ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி இருபத்தி நான்கு. ஆழ்வார் எழுப்பிய வினா. நரசிம்ம பெருமானுக்கு இருக்கும் வைபவத்தை விட அவனை சார்ந்திருக்கும் பக்தர்களுக்கு வைபவம் அதிகம். அந்த பக்தர்களை விட அந்த பக்தர்களின் பக்தர்களுக்கு பெருமை எப்படி? மாராய தான தானவனை மாராய ப பகவானுக்கு மாற்று கருத்து கொண்ட அவனை எதிர்த்த தானவனான ஹிரண்யகசிபுவை வல் உயிரால் மார்பிரண்டு கூறாக கீறிய வல் உயிரால் கூரான நகத்தால் இரண்டு கூறாக கிளறிய கோளரியை வேறாக ஏத்திருப்பாரை வெல்லுமே. அந்த பெருமாளை யாரையெல்லாம் ஏற்றி கொண்டு இருப்பார்களோ, யாரையெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்களோ, மற்ற அவரை சார்ந்திருப்பவர்கள் தவம், அவனை யார் சார்ந்திருக்கிறார்களோ அவர்கள் செய்யும் தவம் இன்னும் உயர்ந்தது என்கிறார். அப்படியானால் பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்கள் ஒரு கோஷ்டி, ஸ்தோத்திரம் பண்ணு பண்ணுகிறவர்களை ஸ்தோத்திரம் பண்ணுவ பண்ணுகிறவர்கள் இன்னொரு கோஷ்டி. இந்த கோஷ்டியை விட அந்த கோஷ்டி உயர்ந்தது என்கிறார். அடுத்தது பார்க்க போகிற பாசுரம்தான் லக்ஷ்மி நரசிம்மனுடைய அழகை சொல்லும் பாசுரம். பகவானுக்கு நாரசிம்ம வ வபுஹு ஸ்ரீமான் என்று இரண்டு திருநாமங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நாரசிம்ம வபுஹு விஷ்ணு நரசிம்ம பெருமான் உருவத்தை எடுத்துக்கொண்டார். ஸ்ரீமான் பார்த்தவுடனேயே பயம் ஏற்படும் உருவம் அல்லவா? இந்த இடத்தில் லக்ஷ்மி நரசிம்மன் என்று மட்டும் அல்ல, அழகுடைய ஸ்ரீ, அழகுதான் ஸ்ரீ, அழகே வடிவெடுத்தவன் பெருமான் பெருமானாம். இவையா திலவ திலவா திலதெறி கான், இவையா எரிவட்ட கண்கள், இவையா எரி பொங்கி காட்டும் இமையோர் பெருமான் அரிபொங்கி காட்டும் அழகு. பெருமாள் வாயை பெரிதாக திறந்தார் அல்லவா? இவையா திலவா பெரிய பிளத்து வார பிளத்வாரத்தை போல குகையை போல இருந்தது. எரிகான் நாக்கை வெளியே வந்து எரிவது போலே இருக்கிறது. இவையா எரிபட்ட கண்கள் கொழுந்துவிட்டு எரியும் து துண்டங்களை போன்ற போன்ற இரண்டு கண்கள். அங்கஞ்ஞால மஞ்ச அங்கோர் அரியா அவதரித்தவன் இவையா எரிபொங்கு காட்டும் இமையோர் பெருமான். இமையோர்களுக்கெல்லாம் பெருமான் சர்வேஸ்வரன், சர்வ வியாபகன், அரிபொங்கி காட்டும் அழகு. அரி நரசிங்க பெருமான், சிங்கத்தின் பொங்கும் அழகு. அதனால் பெருமாள் பயங்கரமானவர் என்று நினைக்கக்கூடாது. பயங்கரம்தான். நான் ஹிரண்யகசிபுவாக இருந்தால் பெருமாளே பயங்கரமாகத்தான் இருப்பார். நான் பிரகலாதனாக இருந்தாலோ அதே பெருமாள் அழகாக இருப்பார். ஆகவே நான் யாராக இருக்கிறேன் என்பது முக்கியம். நான் ஹிரண்யகசிபுவாக இருந்தால் அவர் பயங்கரமாக இருப்பார். நான் பிரகலாதனாக இருந்தால் அவர் பிரியங்கரமாக இருப்பார். என் உள்ளத்தில் நல்ல சிந்தனையுடன் போனோனோ அல்லது தீய சிந்தனையுடன் போனோனோ என்பதுதான் முக்கியம். இதை அடுத்த பாசுரத்தில் திருமழிசை ஆழ்வார் சாதிக்கிறார். அழகியான் தானே அறிவுருவன் தானே பழகியான் தானே பணிமின் குலவியாதானே உலகமும் தன் தன்மைக்கும் தன்மையானே தன்மையானே மீனா உயிரெடுக்கும் வித்து. அழகியான் தானே அறிவுருவம் தானே. அரி உரு சிங்க உரு, சிங்க உரு ரொம்ப அழகாக இருக்கிறது. இருக்குமா? பார்த்தால் பயங்கரமாக இருக்கிறதே, எப்படி அழகாக இருக்கும்? சிங்கம் காட்டுக்கே அரசன். நாம் எல்லோரும் மிருக காட்சி சாலையில் பார்க்கிறோமே, என்னதான் மற்ற மிருகங்களுக்கு என்று ஒரு அழகு இருந்தாலும் சிங்கத்தின் அழகு அழகுதான். திரும்ப திரும்ப தன்னை பார்க்க வைக்கும் சிங்கம். கூண்டுக்கிட்டே அது வந்த வந்தா ஓடி வந்துடுவான். ஆனால் தூர நின்று பார்த்து கொண்டே இருக்க தோன்றுகிறது அல்லவா? அது சிங்கத்துக்கே இருக்கும் பெருமை, அது அவருக்கே இருக்கும் அழகு. அதனால்தான் அழகியான் தானே அறிவுருவம் தானே என்றார். பழகியால் தா பழகியான் தானே பணிமின். நம்முடைய எப்போதுமே பழகி அணுகுவதற்கு பரம சுலபமாக இருப்பவர் பகவான். அதனால்தான் அவர அவரது திருவடி தாமரைகளை பற்றுங்கள் என்று திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதியில் ரொம்பவும் ஆச்சரியமாக பாடினார். அவரே திருச்சந்த விருத்தத்தில் ஒரு பாசுரம் பாடியிருக்கிறார். வரத்தினில் சிரத்தை மிக்க வாளிற்று மற்றவன் உரத்தினில் கரத்தை வைத்து உகிர்தலத்தை ஊன்றினாய் இரத்தத்தின் இதென்ன பொய் இறந்த மண் வயிற்றுள்ளே கரத்தி உன் கருத்தை யாவர் காண வல்ல வல்லார் கண்ணனே. கண்ணனே, உனக்கு கருத்து யாருக்கு தான் தெரியும்? உன்னுடைய வயிற்றில் அனைத்து உலகமும் ஒரு நாள் வைத்தாய், காப்பாற்றினாய். அப்படி என்றால் அது உன்னுடைய சொத்தாகி விட்டதல்லவா? எப்போது உலகத்தையெல்லாம் மஞ்சாடு வரையேழும் கானகமும் மன்னகமும் எஞ்சாமல் வயிற்ற வயிற்றக்கினேனா என்று உன் வயிற்றில் வைத்து ரட்சித்தாயோ அப்போதே அதெல்லாம் உன்னுடையது. உன்னுடையதை மகாபலி சக்கரவர்த்தி பறித்து கொண்டு போய்விட்டான் என்றனவும் அவனிடம் நீ சென்று யாசித்தாராமே, பிச்சை எடுத்தாயாமே. யாராவது தன் சொத்தை தானே பிச்சை எடுத்து திரும்பி பெறுவார்களா? இதென்ன எங்கும் இல்லாத அதிசயமாக இருக்கிறது, எங்கும் இல்லாத கூத்தாகல்ல இருக்கிறது என்று வியாக்கிறார். ஏ ஏ இதே போலே கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகத்தில் பகவானை விசாரிக்கிறார். உன்னால் படைக்கப்பட்ட உலகம், உன்னால் காக்கப்படும் உலகம், உன்னால் அழிக்கப்படும் உலகம். அந்த உலகத்தை ஒரு சின்ன பகுதியை மகாபலி சக்கரவர்த்தி எடுத்துக்கொண்டு போய்விட்டானாம். அதை நீ பிச்சை எடுத்து கேட்கி கேட்கிறாயாம். என்ன கதை என்று எனக்கு தெரியவில்லை. போ, இதை மீட்பதற்கு பிச்சை எடுப்பதை தவிர உனக்கு வேறு வழியே தெரியவில்லையா? அங்கு அவர் கேட்டதைப் போலவே இங்கு இவர் கேட்கிறார். ரத்தினத்தி இதென்ன பொய் இறந்தவன் வயிற்றுள்ளே கரத்தி, இந்த மண்ணை நீதானே வயிற்றுக்குள்ளே வைத்திருக்கிறாய். உன் கருத்தை யார்தான் அறிவார்கள்? என்ன கருத்து என்பதை முதல் வரியில் சொல்கிறார். வரத்தினில் சிரத்தை மிக்க வாளியொற்று மற்றவன் உரத்தினில் கரத்தை வைத்து உயிர்தளத்தை ஊன்றினாய். வரத்தால் இருமாய்ந்து போனான். வரத்திலே சிரத்தையாக இருந்து விட்டான். வாளை போன்ற எயிறு கொண்ட மற்றவனான ஹிரண்யகசிபு, ஹிரண்யகசிபுவின் மார்பில் கரத்தை வைத்தாய். பக்த பிரகலாதனுக்காக ஹிரண்யகசிபுவை முடித்தாய். அவனுக்கு தன் தரிசனத்தையே வரமாக கொடுத்தான். பிரகலாத வரதனாய் பெருமான் சேவை சாதிக்கிறார். குழந்தைக்கு நல்லது நடந்தால் யாருக்கு முதலில் சந்தோஷம்? தாய்க்கு. தாய் திருப்தி அடைந்த முகத்தை பார்த்து கொண்டே லக்ஷ்மி நரசிம்மனாக பெருமாள் சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
நமஸ்காரம். அடியேன் மாரிதாசன் என்கிற நாராயணன்.
ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் மூலமாக கம்பராமாயணத்தை மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பகுதிகளாக கம்பராமாயணத்தை என்னுடைய சக்திக்கு ஏற்ற அளவுக்கு உங்களிடம் சமர்ப்பித்தேன். அதைத் தொடர்ந்து குரு பரம்பரை அனுபவமும் ஆழ்வார்கள் அமுதம் என்ற தலைப்பிலே குரு பரம்பரை வைபவத்தை நாற்பது பகுதிகளாக உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது வடநாட்டு மகான்களாகிய கபீர்தாசர், ஜெயதேவர், ராமதாசர், துக்காராம், துளசிதாசர் போன்ற மகான்களுடைய சரிதத்தை கூகுள் மீட் மூலம் ஞாயிறு பிரதி ஞாயிறு தோறும் மாலை ஐந்து முதல் ஆறு வரை பேசி வருகிறேன். அது நிறைவடைந்தவுடன் அது பரம்பை மாதவன் யூடியூப் சேனல் மூலமாக வெளியிடப்படும். இந்த நிலையிலே அடியேனுக்கு ஒரு சிறு எண்ணம் தோன்றியது. உலகத்தை மூன்றடியால் அளந்த மண் வாமனன், ஆனால் உலகத்தை ஒன்றே முக்கால் அடியால் அளந்தவன் வள்ளுவன். வள்ளுவனுடைய வாக்கை வான்மறை என்று பெரியோர்கள் கூறுவார்கள். மறை என்றால் வேதம் என்று பொருள். வேதத்தில் சொல்லப்படாத பொருளே இல்லை. வேத வேத வாக்கியம் என்று கூட கூறுவார்கள். அப்படிப்பட்ட வேதத்திற்கு இணையாக இன்னும் சொல்ல போனால் உலக பொதுமறை என்று கூட நாம் போற்றி பாராட்டுகிறோம். உலகத்திற்கே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி பாடுவான். அப்படிப்பட்ட வள்ளுவன் ஒன்னே முக்கால் அடியினால் உலகத்தை அளந்தவன் என்றால் அவனுடைய சிறப்பை சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட வள்ளுவனை எந்த ஒரு கூட்டுக்குள்ளேயும் அடைக்க முடியாது. ஆனால் வள்ளுவனிடம் அவன் தந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களிலே எந்த நூலையும் ஒப்பிடுவதற்கு உரியான ஒரு வாய்ப்புகள் அதிகம். எந்த இறைவனை அல்லது எந்த வேதத்தை அல்லது எந்த நூல்களை நாம் எடுத்து பார்த்தாலும் அதில் வள்ளுவனுடைய பாதிப்பு இருக்கும், அல்லது வள்ளுவன் அதை உள்வாங்கி எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருப்பார். அந்த வகையிலே வைணவ நூல்களாகிய கம்பராமாயணம், இறைவனுடைய மகாவிஷ்ணுடைய அவதாரங்கள், கீதை பொன்மொழி, மகாபாரதம், வில்லிபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், இப்படி வைணவ திருமாலுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய அந்த சிறப்புகளை வள்ளுவன் எங்கெங்கே கையாண்டிருக்கிறார், அது மிக சுருக்கமாக ஒரு பெரிய நிகழ்வை அல்லது பெரிய கதையை ஓரிரு வார்த்தையில் சுருக்கமாக எப்படி கோடிட்டு காட்டியிருக்கிறார் என்பதை ஒரு சிறு ஆய்வு செய்யலாம் என்று நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு எனக்கு தகுதி இருக்குன்னு தெரியாது. ஆனால் நம்முடைய கண்ணில் பட்ட குரட்பாக்களை வைணவ கருத்துக்களோடு ஒப்பிட்டு எந்த வகையில் பொருந்துகிறது அல்லது எந்த வகையில் அது கோடிட்டு காட்டுகிறது என்பதை நாம் ஒப்பிட்டு வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே தினம் ஒரு இருபது நிமிடம் அல்லது முப்பது நிமிடம் குரட்பாக்களுடன் வைணவ கருத்துக்களை அல்லது நாம் ஏற்கனவே அனுபவித்த ராமாயணம் மகாபாரதத்தில் உள்ள நிகழ்ச்சிகளை நாம் அதோடு ஒப்பிட்டு கலந்து மகிழலாம் என்ற எண்ணம் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே குரு பரம்பரைக்கும் ராமாயண சொற்பொழிவுக்கும் தந்த ஆதரவை தாங்கள் இதற்கும் தந்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து என்னை ஆதரிப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். விரைவில் நாம் வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே ஒன்று கூடுவோம்.
கலந்து அனுபவித்து மகிழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.